அந்த வீரட்டானேஸ்வரர் கோவிலுக்கு அந்த திருக திருவதிகை வீரட்டானத்துக்கு திருநாவுக்கரசர் அனுப்பி வைக்கிறாங்க இந்த அம்மா. நீ அங்க போய் உக்காரு, அந்த டாக்டர் வருவாரு, அவர் சரி பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. இவரும் நம்பி போய் உட்காடுறாரு. இவரால் நடக்க கூட முடியல, அப்படியே வயிற்றை பிடிச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு போறாரு. அங்க போய் அந்த தளத்துல அமர்ந்து அமருகின்றார். வயிற்று வலி தாங்க முடியல. அந்த இடத்துலதான் இவருக்கு சிவபெருமானினுடைய அருள் கிடைக்கின்றது. இவருக்கு வயிற்று வலி வர வச்சதே சிவபெருமான் தான். காரணம், ஒரு சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக. யார் வேண்டாங்கன்னா திலகவதி அம்மையார் வேண்டினாங்க. என் தம்பி இப்படி தடம் மாறி போயிட்டு இருக்கிறான், உண்மை எதுன்னு தெரியாம, ஆக அவனை அந்த சமண சமயத்திலிருந்து சைவத்துக்கு நீ மாத்தணும், சிவபெருமானே நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, ஏதாவது பண்ணி அவனை இந்த பக்கம் இழுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வேண்டும் பொழுது சிவபெருமான் இப்படி இந்த ரூட்ல போய் நாவுக்கரசர் சொன்னாலும் கேட்க மாட்டாரு. அதனால அவர் பட்டாதான் பட்டாதான் அவருக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தீராத வயிற்று வலியை ஏற்படுத்துறார். இந்த அம்மா இவரை சிவபெருமான் கோவிலுக்கு அனுப்பிட்டாங்க. அங்க ஆள் வந்து வசமா மாட்டிக்கிட்டார். இந்த நேரத்துல அவருக்கு அருள் கொடுத்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அருள்பாலிக்கின்ற அந்த அருளினாலே திருநாவுக்கரசர் அந்த முதல் பதிகத்தை பாடுறார். கூற்றாயினவாறு விளக்க கிளீர், கூற்றாயினவாறு விளக்க கிளீர், கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் தெரியாது வணங்குவன் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும், தோற்றார் என் வயிற்றின் அகம்படியே குடரோடு குடக்கி முடக்கியிட என்று சொல்லி அந்த திருவதிகை வீரட்டான அந்த திருத்தலத்திலே அமர்ந்து கொண்டு முதல் திருப்பதிகத்தை பாடுறார் திருநாவுக்கரசர். அந்த பதிகத்தை பாடி முடிச்ச உடனே அவருக்கு வயிற்று வலி சரியா போச்சு. அவ்வளவுதான், நம்மாலே சைவ சமயத்துக்கு முழுசா அப்படியே மாறிட்டார், எல்லாமே சிவன் தான் அப்படின்னு சொல்லி நிறைய பதிகங்களை நாவுக்கரசரும் பாடிக்கொண்டே இருந்தார். ஒவ்வொரு திருத்தலத்துக்கா போய் அது எப்படி போவார்னா, இந்த காலத்துல இருக்கிற மாதிரி போக்குவரத்து வசதி எல்லாம் கிடையாது, நடந்துதான் போவார். நடராஜா சர்வீஸ் தான், நடந்துதான் போவார். எல்லா திருத்தலத்திற்குமே நடந்துதான் செல்வார், மாட்டு வண்டியில கூட போக மாட்டார். கால் தேய தேய நடந்து போய் அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்த்து அந்த சிறப்பை அப்படியே திருப்பதிகமா பாடிட்டே இருப்பார். இப்படி இருக்கையில தென்காலத்தி, தென் கைலாயம் சொல்லக்கூடிய காலத்திக்கு ஒரு நாள் வர்றார் நாவுக்கரசர். காலத்தின்னா உங்களுக்கு புரியுதான்னு தெரியல, இப்ப வந்து பேரு நம்ம மாத்தி வச்சுட்டோம், காலஸ்திரீ காலஸ்திரீ அப்படின்னு சொல்லுவோம்.
இந்த காளஹஸ்தி எங்க இருக்கு? ஆந்திர மாநிலத்துல இருக்கு. நம்ம காளஹஸ்தி அப்படின்னு சொல்லி பேரை மாத்திட்டோம்னா உண்மையான பேர் அப்படின்னா காளத்தி, திருக்காளத்தி அப்படிங்கிறது தான் பேர். காளாயித்தி, காளத்தி, இதுதான் உண்மையான பேர். பஞ்சபூத ஸ்தலங்களிலே காற்றுக்கு உரிய ஸ்தலமாக இருக்கக்கூடியது இந்த திருக்காளத்தி. இந்த காளஹஸ்திக்கு போய் அதுதான் தென் கைலாயம். வட கைலாயம் அப்படின்னா இமயமலை, தென் கைலாயம்னா காளஹஸ்தி. அந்த தென் கைலாயத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபட்டார் திருநாவுக்கரசர். வழிபட்டு பாடெல்லாம் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு ஆசை, பெரிய ஆசை என்னன்னா, தென் கைலாயத்தை எப்படியோ பார்த்துட்டோம், அப்படியே வட கைலாயத்தையும் கொஞ்சம் பார்த்துடலாமே. எவ்வளவு பெரிய ஆசை பாருங்க. எப்படி எப்படி பார்க்க முடியும்? நடந்து போய், இவர் நடந்துதான் போவாரு. இவருக்கு இருக்கிற பாடி கண்டிஷனுக்கு இவர் அவ்வளவு தூரம் நடந்து போவார். ஆனாலும் இவருக்கு ஆசை, ஒரு நம்பிக்கை பாருங்க, மனசுல இருக்கக்கூடிய அந்த உள் உறுதி, எப்படியாவது அந்த வட கைலாயத்தையும் பார்த்துடணும், அந்த கைலாய காட்சியை நம்ம பார்த்துடணும், மொத்தத்துல கைலாய காட்சியை பார்த்துடணும். நடந்தே போறார், நடந்தே போறார். இப்ப இருக்கிற நாமெல்லாம் எங்கெங்க நடக்கிறோம்? அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா, அந்த ரெண்டு தெரு தள்ளி இருக்கக்கூடிய மளிகை கடைக்கு போய் அம்மா ஏதாவது பொருள் சொன்னா கூட வாங்கிட்டு வர மாட்டேங்குதுங்க. தண்ணியை போய் ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்னா அம்மா கெஞ்சணும், போய் வாங்கிட்டு வாடா வாங்கிட்டு வாடா. எப்படி வாங்கிட்டு வர்றது? நடந்து போய் தான் வாங்கிட்டு வரணும். நடந்தா நானா என்னால நடக்க முடியாது, நானும் போக மாட்டேன் சொல்றாங்களா? எப்படியோ கெஞ்சி கூத்தாடி கடைசியா நான் காசு கொடுக்குறேன், எக்ஸ்ட்ரா காசு கூட கொடுக்குறேன், மீதி வரக்கூடிய காசுல ஏதாவது ஒண்ணு வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த பொருளை மட்டும் வாங்கிட்டு வந்துரு. லஞ்சம் கொடுக்க வேண்டியதா இருக்குது குழந்தைங்களுக்கு இல்லையா? நடக்க மாட்டேங்கிறாங்க, சலுப்படுறாங்க எல்லாத்துக்கும். ஆனா இந்த காலகட்டத்திலயும் சில மனுஷங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாவும் இருக்கு. வயசானவங்க எல்லாம் பாருங்க, அந்த காலத்து மனுஷங்க காலையில தான் எந்திரிச்சு வாக்கிங் போவாங்க. எங்க தெருவுல ஒரு தாத்தா இருக்கிறாரு. அவர் காலையில ஷார்ப்பா அஞ்சு மணி ஆனா ஜிங்குன்னு எந்திரிச்சுப்பாரு. அவர் எந்திரிக்கிறது மட்டும் இல்ல, அவர் குடும்பத்துல இருக்கிற எல்லாத்தையுமே எழுப்பி விட்டுருவாரு. அந்த அம்மா கத்தும், நீங்க எந்திரிக்கிறதா எந்திரிச்சு போக வேண்டியதானே, எதுக்கு என்ன எழுப்புறீங்க அப்படின்னு சொல்லி கத்தும். அவர் ஷார்ப்பா அண்ணால இருந்து இந்நாள் வரைக்கும் ஷார்ப்பா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவாரு. எந்திரிச்சு எங்க ஏரியாவே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துருவாரு. எப்படி நடந்து போவாரு, எங்க ஏரியா முழுக்க ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருவாரு. அந்த தாத்தாவை சொல்ற பாருங்க, அந்த அந்த நடைபயிற்சி அவரை எப்படி வச்சிருக்கு அப்படின்னா, அந்த தாத்தாக்கு வயசு இருக்கும் ஒரு எழுபது வயசு கிட்டத்தட்ட, எழுபதுக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். பிரஷர் கிடையாது, சுகர் கிடையாது, எந்த வியாதியுமே அவருக்கு கிடையாது. என்ன வயசானதுனால கண்ணு மட்டும் கொஞ்சம் லைட்டா தெரியல, அவ்வளவுதான், அது மட்டும் தான் பிரச்சனை. மத்தபடி இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சுகர் பிரஷர் அப்படின்னு எந்தவித வியாதியுமே கிடையாது. மனுஷன் நல்லா ஜம்முன்னு இருப்பாரு, எவ்வளவு தூரம்னாலும் நடந்து வருவார். என்னுடைய பேச்சை கேட்கறதுக்காக எவ்வளவு தூரம்னாலும் நடந்து வருவார் அந்த தாத்தா. என்னோட பேச்சு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இங்க கூட வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. இன்னைக்கு வண்டி வேடிக்கை அப்படின்றதுனால இங்க கூட நடந்து வந்திருப்பாரு, முடிஞ்சா நடந்து வந்திருப்பாரு. இன்னைக்கு வண்டி வேடிக்கை கூட்டம்லாம் நிறைய இருக்கும் அப்படின்றதுனால தாத்தா நீங்க வேண்டாம், நான் கூட கார்லயே கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவரை எங்க கூடயே நாங்க கூட்டிட்டு வந்துட்டோம். அங்கதான் உட்காந்துருக்கிறாரு அவரு. அதை எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, அந்த நடைப்பயிற்சி ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு ஆரோக்கியமா வச்சிருக்கு பாருங்களேன். அதுதான் நாவுக்கரசரும் பண்ணாரு. எங்க போனாலும் நடந்துதான் போவார், எங்க போனாலும் நடந்துதான் போவார். வயசாயிடுச்சு அப்படின்லாம் பார்க்க முடியாது. அந்த நடைப்பயிற்சி தான் அவருக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தது. அது அதே மாதிரி வட கைலாயத்துக்கும் நடந்து போகணும், அந்த கைலாய காட்சியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறார். நடந்து போறார். முழுக்க முழுக்க அந்த கர்நாடகா கேரளா அந்த சைட்லாம் அப்படியே தாண்டி போயிட்டு இருக்கிறாரு. முடியல முடியல, எலும்பெல்லாம் தேஞ்சிருச்சு, தசையெல்லாம் தளர்ந்து போச்சு, கொஞ்சம் கூட எனர்ஜி கிடையாது உடம்புல. இப்ப என்ன பண்ணாரு, அப்ப கூட அந்த மனுஷன் விடலையே, முடியல, சுத்தமா முடியல, மயக்க வர ஸ்டேஜ் வந்துடுச்சு. அப்ப கூட அந்த மனுஷன் விடல. சரி நடக்கதான முடியல, உருண்டுட்டு போலாம் அப்படின்னு போறாரு. உருண்டுட்டு போறாரு. அங்க பிரதர்சனம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி உருண்டுட்டு போறாரு. அப்படியே உருண்டுட்டு போக போக தரையில கல்லு மண் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் அப்படியே உடம்புல தேய்ச்சி அந்த தோலெல்லாம் பிரிஞ்சு வந்து ரத்தம்லாம் வருது, எலும்பெல்லாம் தெரியுது, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இதெல்லாம் உண்மையா நடந்ததுங்க, ஆச்சரியமா பார்க்காதீங்க, உண்மையா நடந்தது. இப்ப நாவுக்கரசனுடைய இந்த நிலைமையை பார்த்துட்டு சிவபெருமானுக்கு மனசு கேட்கல. சரி இதுக்கு மேல விட்டா நாவுக்கரசர் உயிருக்கே ஆபத்து வந்துடும், நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த சிவபெருமான் முனிவர் வடிவில வர்றார். முனிவரா இறங்கி வர்றார். வந்து, பா எதுக்காக இவ்வளவு போராட்டம், எதுக்கு இவ்வளவு போராட்டம், எந்த நோக்கத்துக்காக இப்படியெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க? பாரு ரத்தம் வரும், ரத்தம் வருது, எலும்பு தெரியுது வெளியில, கையெலும்பெல்லாம் வெளியில தெரியுது, இந்த அளவுக்கு உனக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நாவுக்கரசர் சொல்றார், எனக்கு கைலாய காட்சியை பார்க்கணும் சாமி, கைலாயத்துல சிவபெருமான் எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும், அவ்வளவுதானே. சரி, கைலாய காட்சி அப்படிங்கிறது தேவர்களுக்கே கிடைக்காத ஒரு அற்புத காட்சி. தேவர்கள் நினைச்சா கூட பார்க்க முடியாது, சிவபெருமான் நினைக்கணும், அப்பதான் கிடைக்கும். இந்த கைலாய காட்சிங்கிறது ஒரு சாதாரண விஷயம், தேவர்களுக்கே கிடைக்காத ஒரு அரிய பாக்கியம். அது உனக்கு எப்படி கிடைக்கும்னு நீ நினைக்கிற? இல்ல சாமி, எனக்கு கிடைக்கும், என்னுடைய பக்தியின் மூலமாக நான் அதனை அடைவேன் அப்படின்னு நாவுக்கரசர் ரொம்ப உறுதியா இருக்கிறார்.
சிவபெருமான் பார்த்தார், முனிவர் வடிவில் இருக்கக்கூடிய சிவபெருமான் பார்த்தார். சரி, இதுக்கு மேல இவரை வந்து தாமதம் பண்ண வைக்கக்கூடிய, இதுக்கு மேல இவரை காத்திருக்க வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி, உனக்கு என்னப்பா கைலாய காட்சி தானே பார்க்கணும், சரி என்ன பண்றேன்னா, அங்க ஒரு குளம் ஒண்ணு இருந்துச்சு, பொய்கை குளம் ஒன்று இருந்தது. அந்த பொய்கை குளத்திலே நீ போய் மூழ்கு, அந்த குளத்துல போய் மூழ்கு, உனக்கு அங்க ஒரு வழி பிறக்கும். அந்த வழி எப்படி நீர வழி பிறக்குமா, அங்க ஒரு வழி பிறக்கும், அதன் மூலியமா நீ திருவையாற அடைவ அப்படின்னு சொன்னாரு. நாவுக்கரசருக்கு ஒண்ணும் புரியல, இன்னும் இந்த குளத்துல மூழ்கி எப்படி நான் திருவையாத்துக்கு வர்றது அப்படின்னாரு. நீ போப்பா, எல்லாமே சிவன் செயல், எல்லாம் அவன் செயல், அவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொன்னார். திருநாவுக்கரசரும் போறார், அந்த பொய்கை குளத்துல மூழ்கிறார். ஒரு தடை தடம் புனல் ஒன்று பிறந்தது, அதன் வழியே அப்படியே போறார். நீர்ல ஒரு வழிங்க, தண்ணி வழியா அப்படியே போறார். போய் திருவையாத்துல எந்திரிக்கிறார். அந்த திருவையாத்துல திருநாவுக்கரசர் அந்த குளத்தில இருந்து எந்திரிக்கக்கூடிய அந்த க்ஷணம், அவர் எந்திரிச்சு கண் திறந்து பார்க்கக்கூடிய அந்த நிமிடம் அவர் பார்த்த காட்சி கைலாய காட்சி. நாவுக்கரசர் பொய்கை குளத்திலே மூழ்கி அதன் வழியே சென்று திருவையாற்றிலே எழுந்து, அந்த திருவையாறு குளத்தில இருந்து அவர் எழுந்து அவர் பார்க்கக்கூடிய முதல் காட்சியே கைலாய காட்சி. திருவையாறே அப்படியே கைலாயமா தெரியுது, திருவையாறே கைலாயமா தெரியுது. சிவபெருமான் அவர் வீட்டை ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டாரு கொஞ்சம் கொஞ்ச நேரம். இந்த கைலாய காட்சியை பார்க்கிறார். அப்ப அவர் உடம்பு அப்படியே சிலுத்து போச்சு, அப்படியே நடுநடுங்கி போயிட்டார். ரொம்ப அழகான ஒரு திருப்பதிகத்தை அங்க பாடினார். சும்மாவே அருளாளர்கள் பாடுவாங்க, கைலாய காட்சியை பார்த்தா அப்பர் சும்மாவா இருப்பார். ஆக அப்பர் பெருமான் பாடுகின்றார் திருப்பதிகத்தை. அந்த கைலாயத்துல அவர் என்ன என்ன பார்த்தாரோ என்ன என்ன பார்த்தாரோ எல்லாத்தையுமே பாடுறாரு. சின்ன சின்ன விஷயத்தை கூட பாடுறாரு. அங்க ஒரு ஆண் யானை இருந்தது, அதையும் பாடுறார். களிறு வருவன கண்டேன்னு பாடினார். ஒரு கோழி இருந்தது, ஒரு சேவல் இருந்தது, அங்க பனிமலைகள் இருந்தது. இப்படி எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் ரிஷப வாகனத்தில் அமர்ந்திருந்தார்கள். அந்த ரிஷபம் இப்படி இருந்தது என்று ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் ரொம்ப ரசிச்சு ஒரு பதிகத்துல பாடி இருப்பார். என்ன பதிகம் அப்படின்னா, மாதர் பிறைக்கண்ணி யானை என்கின்ற ஒரு பதிகம். மாதர் பிறைக்கண்ணி யானை மலையான் மகளோடும் பாடி, மாதர் பிறைக்கண்ணி யானை மலையான் மகளோடும் பாடி, போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன், யாதும் சுவடுபடாமல் ஐயார் அறை, யாதும் சுவடுபடாமல் ஐயார் அறைகின்ற போது காலன் மடப்பிடியோடு களிறு ஒருவன கண்டேன். அங்க களிரை பார்த்தாராம், ஆண் யானையை பார்த்தாராம்.
அதை கூட சொல்றார். காதல் மடப்பிடியோடு களிறு வருவன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கடைசியா கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் அப்படின்னு பாடி முடிப்பார். ஒரு பதிகம் அப்படின்னா அதுல பதினோரு பாட்டு பத்து பாட்டு இருக்கும். இந்த தேவார திருவாசகங்கள்லாம் முழுக்க முழுக்க மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னா அது ஓதுவாமூர்த்திகளால தான் முடியும், பாடசாலை முறையில தான் முடியும். ஆக இந்த அப்பர் கைலாய காட்சியை அப்படியே ஒரு பதிகமா பாடுறார். சின்ன சின்ன விஷயத்தையும் அப்படியே ரொம்ப அழகா பார்த்து சொல்லி பாடுறார். அதுல அவர் சொன்னதுலேயே ரொம்ப ஹைலைட் என்னன்னா, கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். அவருடைய பொற்பாதத்தை நான் பார்த்துட்டேன், சிவபெருமானினுடைய பொற்பாதத்தை நான் பார்த்துட்டேன். யாருக்கும் கிடைக்காத அரிய காட்சி கண்டறியாதன கண்டேன், யாருமே பார்க்காத அரிய சிவபெருமானினுடைய பொற்பாதத்தை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு ஒவ்வொரு பாட்டிலையுமே சொல்லுவார் அவர். இப்படியாக அப்பருக்கு இந்த கைலாய காட்சி என்பது சிவபெருமான் மூலமாக கிடைத்தது திருவையாற்றுல. இந்த நிகழ்வு, இந்த அப்பர் கைலாய காட்சி கண்ட இந்த நிகழ்வு இன்னும் கூட இன்னும் கூட அந்த திருவையாற்றுல ஒரு வைபோகமா கோலாகலமா நடந்துட்டு இருக்கு. அப்பர் எப்ப கைலாய காட்சி பார்த்தாருன்னா ஆடி அமாவாசை அன்னைக்கு பார்த்தாரு. ஆடியில வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு பார்த்தாரு. அந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு இன்னும் திருவையாத்துல அப்பர் கைலாய காட்சி கண்ட நிகழ்வு அப்படின்னு சொல்லி அந்த ஐயாரப்பர் கோவில், திருவையாறு ஐயாரப்பர் கோவில்ல அந்த விழா ரொம்ப கோலாகலமா ரொம்ப சிறப்பா நடக்கும். அப்பர் வந்து அந்த குளத்துல இருந்து எழுந்து வராங்க. அதெல்லாம் ஒரு உற்சவமா உற்சவமூர்த்தி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு விழா மாதிரி அவங்க கொண்டாடுவாங்க அந்த ஊர் மக்கள் திருவாரூர்ல, திருவையாறுல. இப்படி திருநாவுக்கரசர் ஒரு குளத்துல இருந்து ஒரு குளத்துல மூழ்கி இன்னொரு குளத்துல எழுந்து கைலாய காட்சியை பார்த்தார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்முடைய சுந்தரர் இருக்கிறார். இவருக்கு ஒரு அற்புதம் நடந்தது. என்னன்னா, நாவுக்கரசர் ஒரு குளத்துல மூழ்கி இன்னொரு குளத்துல எழுந்து வந்தாரு. சுந்தரர் ஒரு ஆத்துல போட்டு இன்னொரு குளத்துல எடுத்தாரு. ஆத்துல போட்டு குளத்துல எடுத்தாரு. அப்படி என்ன போட்டு என்ன எடுத்தாரு அப்படின்னா, தங்கம், தங்க நகை, தங்க ஆபரணங்கள். இப்ப நாமெல்லாம் தண்ணியில குளிக்க போனோம், அதாவது ஒரு ஆத்துல இல்ல ஒரு கடல்ல குளிக்க போனோம் அப்படின்னா நம்ம கழுத்துல இருந்தோ இல்ல காதுல இருந்தோ ஒரு நகை விழுந்துருச்சுன்னா அது அதோட போச்சு, அவ்வளவுதான், மறந்துட வேண்டியதுதான். வீட்டுல வந்து திட்டுதான் வாங்கணும். இப்படி இருக்கும் பொழுது சுந்தரருக்கு இறைவன் அருளால தங்கத்தை குளத்துல ஆத்துல போடுறாரு, அந்த குளத்துல எடுக்கிறாரு. அடுத்து ரெண்டு மனைவி, ரெண்டு ஒய்ஃப் அவருக்கு. ஒரு அம்மா சங்கிலியார் திருவொற்றியூர்ல, சங்கிலியார் திருவொற்றியூர்ல இருந்து பொண்ணு எடுக்கிறாரு. முதல் மனைவி சங்கிலி அம்மையார். ரெண்டாவது மனைவி பரவையார். பரவையார் இந்த அம்மாவோட ஊரு திருவாரூர். முதல் மனைவி சங்கிலியார் திருவொற்றியூர், ரெண்டாவது அம்மா பரவையார், இவங்க திருவாரூர். இப்படி இருக்கும் பொழுது திருவாரூர்ல பரவையார் அம்மையார் அவங்க வீட்டுல இருக்கும் பொழுது அந்த அம்மா ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு விஷயத்த கேக்குறாங்க. அவங்க மனைவி கணவனிடத்திலே ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு விஷயத்த கேக்குறாங்க. என்னன்னா, எங்க எனக்கு தங்க நகை ஒண்ணு வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. எல்லா மனைவியர்களுக்கும் வரக்கூடிய ஆசைதான். இருக்கிறவங்க கிட்ட கேட்டா பரவாயில்ல, இல்லாதவங்க கிட்ட கேட்டா எங்க போறது? இந்த சுந்தரர் கிட்ட அந்த அம்மா கேக்குறாங்க, எங்க எனக்கு நகை போட்டுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, எனக்கு எப்படியாவது தங்க நகை வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு சுந்தரர் சொல்ற, ஏண்டி நானே பாட்டு பாடி பொழைச்சிட்டு இருக்கேன், எனக்கு கொடுக்கறது எல்லாமே சிவபெருமான் தான், என்கிட்ட வந்து தங்க நகை கேட்கறியே, நான் எங்கடி போறது அப்படின்னாரு. நீ என்னமோ பண்ணுங்க, எனக்கு நகை வேணும், அடுத்த முறை நீங்க வரும்போது எனக்கு தங்க நகையோட நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றா. சரி, இவரால ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த அம்மா கேக்குறா, சரி முடிஞ்சதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சுந்தரர் என்ன பண்றார், அவர் அவரும் பல தலங்களை வழிபட்டு கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு சிவத்தலமா சிவன் தலமா போய் அங்கேயும் பாடலாம் பாடிட்டு இருப்பாரு. இப்படி இருக்கையிலே ஒரு நாள் திருமுதுகுன்றம் என்கின்ற தலத்திற்கு போறார். திருமுதுகுன்றம்னா விருதாசலம், இன்றைக்கு இருக்கக்கூடிய விருதாசலம். புராணங்கள் எல்லாம் பேர் வேற மாதிரி இருக்கும், ஊர் பேர். ஆனா இப்ப அந்த ஊர் பேர்லாம் மாறிடுச்சு, புராணத்துல இப்ப கிடையவே கிடையாது. அந்த புராணங்களிலே சொல்லப்படக்கூடிய பெயர் திருமுதுகுன்றம். அந்த ஊர் பேர் இப்போ விருதாசலம் அப்படின்னு இருக்கு. அங்க விருதாசலத்துக்கு சுந்தரர் போறார். அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்த்து வழிபட்டு விட்டு அவரிடத்துல ஒரு பதிகத்தையும் பாடிவிட்டு, எங்க போனாலும் பாடுவாங்க இவங்களுக்கு இதுதான் வேலையே. அவரிடத்துல ஒரு பதிகத்தையும் பாடிவிட்டு, ஆனா பாடும்போது என்ன பாடுறாருன்னா அங்கதான் விஷயமே இருக்கு. நம்ம எல்லாத்தையுமே சிவபெருமான் கிட்டதான் கேட்கிறோம். ஆக நம்ம மனைவி கேட்டா இல்லையா தங்க நகை, அதை அதையும் இவர்கிட்டயே கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பொன் செய்த மேனியினி பொன் செய்த மேனியினீர் புலித்தோலை அரை கசைத்தீர். சிவபெருமானுக்கு ஐஸ் வைக்கிறாரு. முதல்ல எடுத்த எடுப்புக்கே பொன் செய்த மேனிநீர், தங்கத்தால் ஆன மேனியினை உடைய சிவபெருமானே புலித்தோலை அரை கசைத்தீர். தங்கத்தால் உன்னுடைய மேனி இருக்கு, தங்கம் போன்று உன்னுடைய மேனி இருக்கின்றது, அதை மேல புலித்தோலை நீ போத்தி இருக்கிற அப்படின்னு சொல்லி எனக்கும் கொஞ்சம் தங்கம் வேணும், அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுப்பா அப்படின்னு அந்த பாட்டிலேயே அப்படியே பாடுறாரு.
எப்படி இருக்கு பாருங்க, வாயால கேட்கல, பாட்டிலேயே பாடி ஐஸ் வச்சு கேட்கிறாரு. ஆக சிவபெருமான் என்ன பண்ண, பாடல்ல மயங்கி போயிட்டாரு. சரி நான் ஏதாச்சும் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லி சுந்தரர் பாருங்க எவ்வளவு டீசெண்டா கேட்கிறாரு. எனக்கு தங்க நகை வேணும், ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி, என்னுடைய மனைவி கேட்கிறா, கொண்டு போகணும்னா அவ்வளவுதான், அவ கோபத்தினுடைய உச்சத்துக்கே போயிடுவா, அது எனக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணுன்னு பாடலே ரொம்ப டீசெண்டா கேட்கிறாரு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நாம என்ன பண்ணுவோம், இந்த காலகட்டத்து மனுஷங்க கடவுள் கண்ணையே கட்டிட்டு உண்டியலத்துக்கே அபியாஸ் பண்ணிடுவோம். கடவுள் கண்ணை கட்டி மணி கூட அடிக்கிட்டு பாருங்க, கடவுள் கண்ணை கட்டி உண்டியல தூக்கிட்டா அவர் கழுத்துல இருக்கிற நகையே தூக்கிட்டு போயிடுவோம் இல்லையா, நடந்துட்டு தானே இருக்கு. ஆனா சுந்தர், நீங்க எது வேணாலும் இறைவன் கிட்ட கேளுங்க, அவர் கொடுப்பார். உங்களுடைய பக்தி, உங்களுடைய வேண்டுதல் நியாயமாக இருந்தது என்றால் நிச்சயமாக சிவபெருமான் கொடுப்பார். அந்த மாதிரி சுந்தரரும் சரி நாம என்ன திருட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். என் மனைவி கேட்கிறா, எட்டுதான் பாப்போமே, கேளு, யார்கிட்ட கேட்கிற, அண்ணன் கிட்ட தானே கேட்கிற, கேளு. அந்த மாதிரி சுந்தரர் கேட்கிறார், எனக்கு இந்த மாதிரி நகை வேணும் அப்படின்னு சொல்லி. அப்ப சிவபெருமானும் சரி நம்மளுடைய பக்தன் கேட்கிறான், கொடுக்காம இருக்க முடியுமா, கொடுத்துதானே ஆகணும், சரிப்பா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவரால் முடிஞ்சதை ஏற்பாடு பண்ணி அந்த தங்க ஆபரணத்தை சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கொடுக்குறார். கொடுத்தா கொடுத்து வாங்கிட்டு கம்முன்னு போக வேண்டியதானே. இவர் என்ன தெரியுமா பண்ணார் சுந்தரர், எப்பா நீ கொடுத்துட்ட, நான் எங்க இருக்கேன்னா விருதாசலத்துல இருக்கிறேன், நான் விருதாசலத்துல இருக்கிறேன், என் மனைவி ஊர் எங்க இருக்குன்னா திருவாரூர்ல இருக்கு, என் மனைவி ஊர் திருவாரூர், நீ நான் கேட்டதுக்காக தங்க நகையெல்லாம் கொடுத்துட்ட, நான் விருதாசலத்துல இருந்து திருவாரூர் வரைக்கும் இந்த நகையை பாதுகாப்பா கொண்டு போகணும், எவனோ கொண்டு போற வழியில எவனோ களவாணி பையன் வந்து களவாண்டிட்டு போயிட்டான்னா நான் என்ன பண்றது, கொடுத்ததும் போச்சா. ஆக இந்த நகைக்கு இதோடைய பாதுகாப்புக்கு நீயே ஏதாவது ஒரு வழி பண்ணு அப்படின்னாரு. கொடுக்கதான் முடியும், அதுக்கு பாதுகாப்பெல்லாமா பண்ண முடியும். ஆனாலும் சுந்தரர் கேட்டார், அப்பா இதுக்கு எதா இதுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு பண்ணி என்னால பத்திரமா கொண்டு போக முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ சிவபெருமான் ஒரு வழி சொன்னார். அப்பா இங்க பக்கத்துல விருதாசலத்துல ஆறு ஒண்ணு ஓடுது, காவிரி ஆறு ஒண்ணு ஓடுது. அந்த விருதாசலத்துல ஓடக்கூடிய அந்த காவிரி ஆறுக்கு பேருனா மணிமுத்தாறு. பொதுவா காவிரி ஆறு ஓடும், அது எல்லா ஊர்லயும் ஓடும், ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பேர் வச்சிருப்பாங்க அதுக்கு. அந்த மாதிரி விருதாசலத்துல ஓடக்கூடிய அந்த காவிரி ஆறு, அந்த ஆத்து அந்த ஆத்துக்கு அந்த ஊர்ல அந்த ஊர் மக்கள் வச்ச பேர் வந்து மணிமுத்தாறு அப்படின்னு பேரு. அப்போ இங்க மணிமுத்தாறு ஓடிட்டு இருக்கு, இந்த நகையெல்லாம் கொண்டு போய் அந்த ஆத்துல போடு, இந்த ஆத்துல போட்டு நீ பாட்டி ஊருக்கு போ, நீ அங்க திருவாரூருக்கு போய் அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல நீ ஏதாவது ஒரு நீர்நிலையில கையை விட்டு எடுத்தீங்கன்னா இந்த நகை உனக்கு கிடைச்சிடும் அப்படின்னாரு. யாரு சொன்னா? சிவபெருமான் சொன்னாரு.
சரின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனாரும் என்ன பண்ணார், அந்த விருதாச்சலத்துல இருக்கக்கூடிய மணிமுத்தாறு இந்த ஆத்துக்கு போய் இருக்கக்கூடிய நகையெல்லாம் சரி பார்த்து, ஏன்னா என்னென்ன மிஸ் ஆயிடக்கூடாது எதுவுமே, தங்கம் சும்மாவா இன்னைக்கு சவரன் எவ்வளவு இருக்குது விலை, கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஐம்பது ஐம்பதாயிரம் வந்துருச்சு, வந்துரும் இன்னும். இங்க சும்மா கிடையாது தங்கம், எதுவுமே மிஸ் பண்ணிடக்கூடாது, ஒரு குண்டுமணி தங்கம் கூட மிஸ் பண்ணிடக்கூடாது. இப்ப சுந்தரர் என்ன பண்ணாரு, எல்லாமே சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து அதனுடைய அளவெல்லாம் பார்த்து அந்த மணிமுத்தாறுல போடுறாரு. போட்டுட்டு நல்லபடியா வந்து சேரணும்பா அப்படின்னு சாமி கும்பிட்டுட்டு இவர் பாட்டுல ஊருக்கு போறாரு. திருவாரூருக்கு போய் அந்த அம்மையார் இடத்துல, தன்னுடைய மனைவி இடத்துல, அம்மா நீ ஒண்ணு கேட்டல வாவா, நான் கொண்டு வந்திருக்கேன் வாவா அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா கூப்பிடுறாரு. பறவையாரும் அவங்க யூகிச்சுட்டாங்க, சரி நம்ம தங்க நகை கேட்டோம்ல அதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாரு போல அப்படின்னு சொல்லி யூகிச்சு சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவும் இவர் பின்னாடியே போறாங்க. போறாங்க போறாங்க. இந்த ஐயா என்ன பண்ணாரு, திருவாரூர் இருக்கக்கூடிய அந்த கமலாலய குளத்துக்கு கூட்டிட்டு போனாரு. இந்த அம்மா நினைச்சாங்க, என்ன இவரு குளத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறாரு, நகை வாங்கணும்னா ஒண்ணு ஆசாரி கிட்ட தானே போகணும், இவர் என்ன குளத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பாக்குறாங்க. இவர் என்ன பண்ணாரு, குளத்துக்கு கூட்டிட்டு போய், அதான் சிவபெருமான் சொன்னாரு நீர்நிலையில கையை விட்டு தேடி கிடைக்கும் அப்படின்னு. அந்த திருவாரூர் கமலாலய குளத்துல கையை விட்டு பாக்குறார், தேடி பாக்குறார், தங்க நகை ஒண்ணுமே கிடைக்கல. இந்த அம்மா பார்த்து சிரிக்கிறாங்க, ஐயா என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ, என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ, எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்த? இப்ப சுந்தரர் சொல்றாரு, அம்மா நீ நகை கேட்டல்ல, சிவபெருமான் எனக்கு கொடுத்தாரு, அதை பாதுகாப்பா என்னால கொண்டு வர முடியாது, அதனால அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் நீ அங்க இருக்கிற ஆத்துல போட்டு இங்க இருக்கிற குளத்துல எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஏடிஎம் மிஷின்லாம் வந்து இந்த காலத்துலதான் வந்துச்சு. ஆனா பாருங்க, அந்த காலத்திலே சிவபெருமான் சுந்தரருக்கு அருள் செஞ்சுட்டாரு. ஏடிஎம் மிஷின் அந்த காலத்திலே வந்துடுச்சு, அங்க போட்டு இங்க எடுக்கிறாங்க. ஆக சுந்தரர் சொன்னார், இந்த மாதிரி சிவபெருமான் அந்த ஆத்துல போட்டு இந்த குளத்துல எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் தான் வந்து தேடிட்டு இருக்கிறேன், கிடைக்கல ஒண்ணும் அப்படின்னு. பரவையார் அந்த அம்மா நக்கல் பண்ணி சிரிச்சாங்க. ஏய்யா அவர் தான் கொடுத்தாரு, நீ பேசாம வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, அதை போய் தண்ணியில போட்டு இதெல்லாம் கிடைக்குமா, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி நக்கலா சிரிச்சாங்க அந்த அம்மா. ஆனா சுந்தரருக்கு மனசு ஒண்ணும் ஒப்பல, இது கிடைக்கும் சுவாமி சொல்லிருக்கிற, இது எப்படி பொய்யா போகும். அப்ப பாடுறார் அந்த இடத்துல ஒரு பதிகம் பாடுறார். மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே. திருமுதுகுன்றத்துல தானே கேட்டாரு, அந்த விருதாசலத்துல தானே கேட்டாரு. மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே, பூத்தா அருங்குழலாய் பறவை இவள் தன்முகப்பே.
கூத்தா அருங்குழலாய் பறவை இவள் தன்முகப்பே. இந்த பறவை, அந்த பறவையார் அந்த அம்மா என்னை கிண்டல் பண்றா, நீ பாரு அவ என்னை கிண்டல் பண்ணிட்டு இருக்கா, கிடைக்காது அப்படின்னு சொல்லி. கூத்தா தந்தருளாய் கொடியே இட்டழன் கெடவே. கூத்தா சிவபெருமானே எப்படியாவது எனக்கு அதை கொடுத்துடு, தங்க நகையை கொடுத்துடு, பிறையாரும் சடையம் பெருமான் அருளாய் என்று பாடுகிறார். இந்த பறவையார் இவள் என்னை கிண்டல் பண்றாங்கன்னா கிடைக்காதுன்னு சொல்லி, சிவபெருமானே நீ சொன்னல உன்னுடைய வாக்கு பொய்த்து போகக்கூடாது, எப்படியாவது எனக்கு அந்த நகையை கொடுத்துடு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் இடத்திலே சுந்தரர் பாடி இந்த அருளை கேட்கிறார். இந்த பாடலை பாடி முடிச்சதும் சிவபெருமான் விளையாண்டது போதும் அப்படின்னு சொல்லி நினைச்சு அந்த குளத்துல கீழ்படியில, படிக்கு கீழே இந்த குளத்துல படிக்கட்டுலாம் இருக்குல்ல, அந்த கீழ்படியினுடைய ஓரத்துல ஒரு மினுமினுப்பா காமிச்சு கொடுக்குற நகை அங்க இருக்கு. சுந்தரர் பார்த்துட்டார். போய் அந்த நகையை எடுத்து பறவையார் இடத்துல, இந்தாமா நீ கேட்டல தங்க நகை இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி, இது சுவாமி கொடுத்தது, நான் கொடுத்தது இல்லை, சுவாமி கொடுத்ததை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் பரவையார் அம்மையார் இடத்துல கொடுக்குறார். இதெல்லாம் இதெல்லாம் எப்படி எப்படின்னு சொல்றது? நீங்க நினைக்கலாம் இது இந்த அம்மா என்ன ரீல் விட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி, கட்டுக்கதையா அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். உண்மையா சொல்றேன், இதெல்லாம் கட்டுக்கதையே கிடையாது. தேவார திருவாசகங்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பொய் என்பது கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க அதில் நடந்த கதைகள் எல்லாமே உண்மைதான். அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு நம்ம கிட்ட, சும்மா யாரும் பேச கிடையாது, இதுக்கு எல்லாமே ஆதாரம் இருக்குன்றது. இப்போ ரீசெண்டா சீர்காழி கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. சீர்காழி சட்டைநாதர் கோவில் கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பா நடந்தது. ஒரு ரெண்டு மூணு மாசம் நாலு மாசம் முன்னாடி நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்களா நியூஸ்லலாம். தர்ம தர்மயாதினம் தலைமையேற்று நடத்தினது அந்த கும்பாபிஷேகம். அந்த சீர்காழி கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது யாகசாலை அமைப்பு பணி, அந்த யாகசாலை அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிலத்தை தோண்டினாங்க, நிலத்துல பள்ளம் தோண்டினாங்க. அப்ப என்ன தெரியுமா கிடைச்சது? இப்ப என்ன கிடைச்சதுன்னா, தேவாரங்கள் எழுதப்பட்ட செப்பேடுகள் கிடைத்தது. செப்பேடுகள் கிடைத்தது. தேவார நால்வர் சிலை கிடைத்தது. தேவாரம் பொறிக்கப்பட்ட செப்பேடுகள் கிடைத்தது, சிலை கிடைத்தது. அதோட தங்கத்துல தங்கத்துல ஒரு தகடு, அந்த தங் அந்த தங்கத்துல பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேவார பதிகங்கள் தேவார பதிகங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றது அந்த தங்க ஏடுல. இதெல்லாம் எப்போ அந்த நால்வர் வாழ்ந்த காலகட்டத்திலே புதைக்கப்பட்ட விஷயங்கள் என்று ஆய்வாளர்கள் சொன்னாங்க. இது அப்போ இதெல்லாம் எப்படி பொய்யாகும்? இப்படி இதெல்லாம் கட்டுக்கதை நம்மளால சொல்ல முடியும்? இவை எல்லாமுமே இவை எல்லாமுமே இறைவனினுடைய திருவருளால நிகழ்ந்தது. இந்த அருளாளர்கள் பாடிய திருப்பதிகள் திருப்பதிகத்தினுடைய பயனாக இம்ப எம்பெருமானினுடைய அருளால இவை எல்லாமே நடந்தது. இந்த அற்புதங்கள் எல்லாம் இதெல்லாம் நம்ம கட்டுக்கதைன்னு சொல்லவே முடியாது. இந்த கலியுகத்துல வேணா நடக்காம போலாம், ஆனா அந்த காலத்துல நடந்தது.